வீடுகள் துப்புரவாக்குவதற்கு வழங்கப்பட்ட 25,000 ரூபாய் பணம் எவ்வாறு மலையக மக்களுக்கு, தோட்டங்களில் உள்ள மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றது?
இந்த சமூகம் பல தசாப்தங்களாக சற்று அரச சேவைகளை அணுகுவதிலிருந்து சற்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த சமூகமாகத்தான் இருந்தது. அரச சேவைகளை பெறுவதில் அணுகுவதில் இவர்களுக்கு தடைகள் இருந்தது போலவே அரசாங்க தரப்பினருக்கும் இந்த சமூகத்தினுடன் வேலை செய்வதில் அனுபவம் குறைவாகத்தான் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் இந்த கடந்த 30-40 வருடங்களை எடுத்துக்கொண்டால் நலன்புரி திட்டங்கள் இவற்றிற்கெல்லாம் அவர்கள் இடைத்தரகர்களை நம்பியிருந்தார்கள். கம்பெனி, அந்த எஸ்டேட்டில் இருக்கிற அந்த கம்பெனி வந்து அவர்களுடைய நலன்களை பார்த்துக்கொள்ளும், அங்கே இருக்கிற அந்த PHDT என்ற அமைப்பு இவர்களுடைய நலன்களை பார்த்துக்கொள்ளும். இப்போ அரசாங்கம் வந்து நேரடியாக தன்னுடைய பிரதேச செயலகமாக இருக்கலாம், அல்லது மாவட்ட செயலகமாக இருக்கலாம், அல்லது கமநல சேவைகள் அலுவலகமாக இருக்கலாம், அல்லது கால்நடை அபிவிருத்தி தொடர்பான திணைக்களமாக இருக்கலாம், சிறு வியாபாரம் தொடர்பான அமைச்சகங்களாக இருக்கலாம். இவற்றின் சேவைகள் உள்ளே செல்வது தடங்கல்கள் பல இருந்தன. சட்ட ரீதியாகவே தடங்கல்கள் இருந்தன. அப்ப அந்த ஒரு பிரச்சனையை இந்த தித்வா, இந்த புயல், இந்த அனர்த்தம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. அப்ப நீங்கள் சொன்ன அந்த 25,000 அதை எடுப்போமே, அது உதாரணத்துக்கு எடுப்போமே.
அது உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம்.
இப்போ இந்த 25,000 வந்து கொலன்னாவிலேயோ அல்லது வெள்ளம்பிட்டியிலேயோ அல்லது புத்தளத்திலேயோ அல்லது மன்னாரிலேயோ அல்லது பல இடங்களில் என்ன ரைட், வெள்ளம் வந்தது, வெள்ளத்தின் அளவை நாங்கள் பார்த்தோம், அத்தாட்சிப்படுத்தினோம், அதற்கான கொடுப்பனவுகளை கொடுப்போம். ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், ஆனால் கொடுப்பவன். ஆனால் மலையகத்தை பொறுத்தவரை அவ்வாறு மிகவும் இலகுவாக செய்ய இயலாது. நான் ஒரு உதாரணத்தை கூறுகின்றேன். நாங்கள் இருக்கின்ற அந்த நான் பதுளை மாவட்டத்தில் ஸ்பிரிங்வெளி என்ற போன்ற தோட்டங்கள் இருக்கின்றன.
தோட்டங்கள்.
அங்கு போனால் 27 நாட்கள் கடந்துதான் நாங்கள் அங்கு சென்றோம். அந்த 27 நாட்களில் வெறும் 2 நாள் தான் கிராம சேவகர் அங்கு வந்திருக்கிறார். அது கிராம சேவகரை குறை கூறி பிரச்சனை என்ன, குறை கூறுவதில்லை. அங்கே எடுக்கிற விஷயம் என்னென்றால் அவர் இருக்கின்ற இடமும் இந்த இலங்கையில் பல தசாப்தங்களாக கிராமங்களை அடிப்படையாக வைத்து கிராம சேவகர் பிரிவுகளை பிரித்துவிட்டு தோட்டங்களை அதனுடன் இணைத்திருக்கின்றார்கள். அப்ப 250 கிராம குடும்பங்களும் 800 தோட்ட குடும்பங்களுக்கும் பொறுப்பாக ஒருவர் இருப்பார். அவர் எங்கே என்ன எதை அடிப்படையாக வைத்து அவர் வேலை செய்வார்? அது கிராமத்தை அடிப்படையாக வைத்து வேலை செய்பவராக இருப்பார்.
அப்போ பூகோள ரீதியிலே அவருக்கான ஒரு இடம் மார்க் பண்ணப்பட்டுப்பட்டிருக்காது.
பூகோள ரீதியில் மார்க் பண்ணப்பட்டிருக்கும். அதுல பெரிய அளவாக தோட்டம் இருந்திருக்கும், பெரிய அளவான ஒரு தோட்டம் இருந்திருக்கும். ஆனால் பல அவருடைய கடந்த காலங்களிலிருந்து வருகின்ற பல சேவைகளும் அந்த கிராமத்தை அடிப்படையாக வைத்தே தான் இருந்திருக்கும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டியாக இருந்திருக்கலாம், யூத் டெவலப்மெண்ட் கமிட்டியாக இருந்திருக்கலாம், அல்லது WRDS ஆக இருக்கலாம், RDS ஆக இருக்கலாம். இவ்வாறு பல அரசாங்க நிறுவனங்கள், அமைப்புகள், சமூக அமைப்புகள் இவையெல்லாம் இந்த கிராமத்தை அடிப்படையாக வைத்து தான் இருக்கும். கிராமத்திலிருந்து தோட்டத்திற்கு 4 கிலோமீட்டர் செல்ல வேண்டி இருக்கலாம். அப்போ அந்த 4 கிலோமீட்டர் பாதையில் போயிட்டு அவர் கணக்கெடுத்தெல்லாம் செய்ததுக்கு நாள் எடுக்கும். எங்களுக்கு நுவரெலியாவில் ஒரு கிராம சேவையாளர் பிரிவு இருக்கின்றது, 13,000க்கு மேலே ஆட்கள் இருக்கிறது. அதாவது ஏனைய மாவட்டங்களில் வந்து ஒரு பிரதேச செயலகத்தையே அங்கே வச்சுற அளவுக்கு கிராம சேவையாளர் பிரிவு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் எந்த அளவு தூரத்திற்கு இவர்களால் அந்த 25,000 அத்தாட்சிப்படுத்தி பார்த்து இவ்வளவு வீடுகளையும் பார்த்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பதுளை மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு சில தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள் தான் இருக்கின்றார்கள். அப்ப கிராம சேவை நீங்கள் கிராமங்களுக்கு சென்று பார்க்கும் பொழுது அங்கு பிரதேச செயலகத்தை சார்ந்த பல உத்தியோகத்தர்கள், டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், WDO இருக்கலாம், இவர்களுடைய சேவைகள் எல்லாம் இவர்களையெல்லாம் இணைத்து கொண்டுதான் அந்த 25,000க்கான அத்தாட்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனால் தோட்டப்பகுதியை பார்க்கும் பொழுது இந்த ஒரு கிராம சேவகரோ அல்லது ஒரு PCCF என்ற ஒரு அந்த பிளான்டேஷன் கம்யூனிட்டி கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டேட்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த தொடர்பாடலுக்காக உதவி செய்கிறவர்.
கிராமங்களுக்குள்
இவ்வாறு ஒரு சில உத்தியோகத்தர்கள் தான் அங்கு சென்று வேலை செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இலங்கை அரசு வந்து இந்த மலையக மக்களை தங்களுடைய பிரஜைகளாக எண்ணி அவர்களுக்கு சேவைகளை வழங்காமல் அதற்கு இடைத்தரகர்களாக கம்பெனிகளையும் PHDT போன்ற அமைப்புகளையும் பாவித்ததன் காரணமாக அரச கட்டமைப்பு நேரடியாக சென்று வேலை செய்வதில் தடங்கல்கள் நிறைய இருந்தன.
தற்போதும் அந்த தடங்கள் இருக்கின்றது.
தற்பொழுதும் தடங்கள் இருக்கின்றது. உதாரணமாக கமநல சேவைகள் அலுவலகர் தோட்டங்கள் உள்ளே சென்று அங்கு இருக்கின்ற காய்கறி தோட்டத்தை பதிவு செய்வது கிடையாது.
தோட்டங்கள் செல்ல முடியாது,
அங்கு தோட்டங்களில் உள்ளே இருக்கும் காய்கறி தோட்டங்களோ அல்லது சிறு வியாபாரங்கள் இவற்றை பதிவு செய்வதில் முகாமையாளருடைய அனுமதி எல்லாம் தேவை. அவ்வாறான அனுமதி கொடுக்கின்ற முகாமையாளர் ஒரு சிலர் தான் இருக்கின்றார்கள். தொழிற்சங்கங்கள் ஓரளவு பலமாக இருந்தால் அவர்கள் பேசி அந்த அனுமதியை பெற்று தருவார்கள். ஆனால் பல இடங்களில் அவ்வாறு இல்லை. அப்ப இவ்வாறான பதிவுகள் எல்லாம் இல்லாத பொழுது அரசாங்கம் வந்து நிறைய நிவாரண திட்டங்களை மிகவும் தாராள மனப்பான்மையுடன் வழங்கினாலும் அவை இந்த தோட்ட மக்களை சென்றடைவதில் தடங்கல்கள் இருக்கின்றன. அப்ப அதற்காக மேலதிகமாக சில படிமுறைகள் தேவையாக இருக்கின்றது.
எடுக்கப்பட வேண்டும்.